சென்னை பெசன்ட் நகர் சாலையில் கேட்பாரற்று கிடந்த 48,500 ரூபாய் பணத்தை எடுத்து காவல்துறையிடம் ஒப்படைத்த டெலிவரி நிறுவன ஊழியருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. எல்லையம்மன் கோயில் பகுதியைச் சேர்ந்த ஜெயபிரதீப் ஆன்லைன் டெலிவரி நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். இவர் டைகர் வரதாச்சாரியார் சாலையில் சென்று கொண்டிருந்த போது சாலையில் கிடந்த பணக்கட்டை எடுத்து உடனடியாக காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார். தற்போது பணத்தின் உரிமையாளரை கண்டறிய போலீசார் அப்பகுதி சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து வருகின்றனர். மாணவர்களின் போராட்டம் காரணமாக கைது செய்யப்பட்ட 24 மாணவர்களும் விடுவிக்கப்பட்டனர். பல்கலைக்கழகத்திற்கு வேனில் அழைத்து வரப்பட்ட மாணவர்களை சக மாணவர்கள் உற்சாகத்துடன் வரவேற்றனர். பின்னர் போராட்டத்தையும் தற்காலிகமாக கைவிட்டனர். அயோத்தியில் உள்ள இசை மும்மூர்த்திகளின் சிலைகளை தத்ரூபமாக வடிவமைத்த மாமல்லபுரத்து சிற்பியை உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் நேரில் அழைத்து பாராட்டினார். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ராமர் கோயில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட நிலையில் ராமரின் புகழை பாடிய இசை மும்மூர்த்திகளின் சிலைகளும் வைக்கப்பட்டது. இந்த சிலைகளை மாமல்லபுரத்தைச் சேர்ந்த சிற்ப கலைஞரான டி காளிதாஸ் மாமல்லபுரத்தில் வைத்தே வடிவமைத்து பின்னர் அயோத்திக்கு அனுப்பி வைத்தார். தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்ட இந்த சிலைகள் பலரின் கவனத்தையும் ஈர்த்த நிலையில் சிற்ப கலைஞர் டி காளிதாஸை உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் நேரில் அழைத்து பாராட்டியுள்ளார். கோவை மாவட்டத்தில் புதிதாக கட்டப்பட்ட ஜிடி நாயுடு மேம்பாலத்தில் அனுமதியின்றி கூடியதாக முன்னாள் அமைச்சர் SP Velumani உள்ளிட்ட 400க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கோவை ஜிடி நாயுடு பாலத்தை முதல்வர் ஸ்டாலின் சமீபத்தில் திறந்து வைத்தார். ஆனால் இந்த பாலத்தின் கட்டுமான பணியானது கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்டது. இதனை கொண்டாடும் விதமாக அதிமுகவினர் ஊர்வலம் வந்தனர். இந்நிலையில் அனுமதியின்றி மேம்பாலத்தில் கூடியதாகவும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தியதாகவும் கூறி முன்னாள் அமைச்சர் SP Velumani, MLA Amman Arjunan உள்ளிட்ட 400க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் மீது பந்தய சாலை போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.